சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே மிக விரைவில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் அந்த அற்புதத்திற்கு பின்பு நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக மாறும் உன்னை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் எப்படி இவன் வாழ்க்கை இப்படி மாறியது என்று அந்த அளவுக்கு நீ சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ போகிறாய் உன்னை நான் நிச்சயமாக செல்வ கடாட்சத்துடன் சுபிட்சமாக வாழ வைப்பேன் நீ பயப்படுவது போல உன் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்திலே போய்விடாது கண்டிப்பாக நீ மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் வாழப்போகிறாய் என்ன தடுமாற்றம் உனக்கு ஏன் குழப்பத்தில் இருக்கிறாய் உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பது என் கடமை உன் கவலைகளை போக்கி உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன் குபேர ராஜயோகத்தை உனக்கு தருவேன் அதனால் கவலையை விடு என்றும் உன்னை கவனித்து வருகிறேன் உன் எண்ணம் தடுமாறும் போதே உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன் பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான் என்பார்கள் நேற்று நடந்தவை நேற்றே போகட்டும் இனி நடக்க போவது உனக்கு நல்லதாக நடக்கும் நடந்ததை இன்றும் நீ கஷ்டப்பட்டு இனி நடக்க போவதை நன்றாக மனதில் வைத்து செயல்பட நல்லதோ கெட்டதோ எதுவாயினும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் அதை விட வேண்டும் எதுவும் நடக்காதது போல இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும் அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு நம்மை அழைத்து செல்வதாக இருக்க வேண்டியது அவசியம். நிறைய விஷயங்களில் مرதி இல்லாததால்தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாமல் போகிறது. எதிர்பார்ப்பு என்ற ஒன்று தோன்றி நிம்மதியை குலைக்கிறது. ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை நம்மை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறித்து கொள்கிறது. கோபம், பழிவாங்கும் எண்ணம் போன்றவற்றை அது தூண்டி விடுகிறது. இது எல்லாம் தவிர்க்க வேண்டுமானால் நேற்றைய சூழலை இன்றைக்கு மறந்துவிட வேண்டும் யதார்த்தத்தில் வாழ வேண்டும் அந்த நேரத்தில் மனக்கட்டு பாட்டை பிரயோகிக்க கற்க வேண்டும் பாதிப்புகளை நினைத்துக் கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை மாற்றிக் கொள்ள வேண்டும் பிடிக்காத ஒன்று நடந்தால் அது ஏன் நடந்தது மறுமுறை அது நடக்காமல் இருக்க என்ன செய்யலாம் என்று யோசி பழிவாங்குதல் போன்றவற்றை செய்வதை தவிர்க்க வேண்டும் விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும் இப்படி பலவிட வேண்டியவற்றை விட்டால் மட்டுமே வர வேண்டியது வரும் நமது இந்த செயல்களால் என்ன நன்மை கிடைத்துவிடும் என யோசித்தால் நாம் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம் நாமும் பாதிக்கப்பட மாட்டோம் இல்லாவிட்டால் விஷய பாதிப்புகள் நமது மனதை கொந்தளிக்க செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்துவிடும் மனதை வேறு வழிகளில் செலுத்த வேண்டும் என்று பார்த்தோம் நிம்மதி கிடைக்காது மனதில் தெளிவு பிறக்காது எனவே நமது மனதை விஷயத்திலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றாவது ஒரு நாள் போனால் போகட்டும் என நினைக்கத்தான் போகிறோம் அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும் வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டே வருகிறோம் இதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா அது அதை அப்படி அப்படியே விட்டுவிட வேண்டும் இதற்கு மனதை மாற்றுவதே ஒரு மகத்தான வழி உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காப்பேன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன் உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன் என்றுமே உன்னை அஜி தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன் உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன் இன்ப துன்பம் ஏற்ற தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன் உனக்கு சோதனையாகத் தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ் நிச்சியம் அது உனக்கு ஒரு புத்துரச்சியை தரும் நான் மீண்டும் அதே சந்தோஷத்துடன் வாழ்வேன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதில் உறுதி கொள் என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் ஏதும் இல்லையே என்று கூறாதே உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றுமில்லை என்கிறாய் நீ உன்னை அறிவர்க்கு தியானம் உதவும் அனு தினமம் நீ தியானம் அனுஷ்டித்து வந்தால் உன்னுடிய அலைபாயம் எண்ணங்கள் துயரங்கள் ஏமாற்றங்கள் அடங்க தொடங்கும் நிதானமாக யோசித்து பார் நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒருமைப்பட்டு உன் வாழ்வியல் நோக்கம் நிறைவேறும் மனதை ஒருநிலைப்படுத்துவது சிரமம்தான் ஆயினும் என்னை மனதில் நினைத்து இதை பின்பற்றி வா உனது நிலை மாறி உன் லட்சியத்தை அடைவாய் உன் மனதில் நீ யோசிப்பதை நான் சொல்கிறேன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் வாழ்வது அப்பா நிம்மதியே எப்போதோ விட்டேன் வெறும் இருக்கிறதே தவிர மனதில் இல்லை சரிதானே ஏதோ ஒரு கஷ்டம் வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் இருச்சலம் கோபமும் வருகிறது என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கிறாய் உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் உனது துக்க நாட்கள் முடிந்து போயின இதை கேட்கும் நொடி முதல் உன் கஷ்டங்கள் படிப்படியாக விலகி உன் வாழ்க்கை உன் ஆசைப்படி மாறும் நாள் வந்துவிட்டது இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ள போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்க போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய் இன்று முதல் நீ சந்தோஷம் என்ற வாசலில் கால் எடுத்து வைக்க போகிறாய் மகிழ்ச்சியாக இரு உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் சுபீட்சமாய் இருப்பாய் சகல சலபாக்கியம் பற்றி சீரும் சிறப்புமாய் நீ வாழ்வாய் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் எனவே கவலை கொள்ளாதே நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ